Three, two, one, welcome.
Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவே நம்ம பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போகிறோம். ஏன் நம்ம ஜிம்முக்கு போனால் தான் நம்மளால் ஹெல்த்தியாக இருக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லைங்க. நம்மளால் வீட்டில் இருந்தபடியே ஹோம் ஒர்க் அவுட், அதாவது ஹோம் ஸ்ட்ரெச்சஸில் நம்மளால் நிறையா பண்ண முடியும். ஹோம் ஒர்க் அவுட்டுக்கு தேவையான ஃபுட்டு, ஏன் நமக்கு வீட்டில் நம்ம தம்பிள்ஸ்லாம் வாங்கி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம புஷ்அப்ஸ் மூலியமாக கூட நம்மளோட அப்பர் பாடியை மட்டும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிடலாம். புஷ்அப்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, நிறையா ஒர்க் ஒர்க் அவுட்ஸோட நிறையா ஃபுட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஃபுட்டை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்பை. இந்த கேப்பையில் இருக்க ப்ரோட்டீன்ஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. இந்த கேப்பையில் அப்படி என்ன தான் ப்ரோட்டீன்ஸ் இருக்குன்னா, இந்த கேப்பை பார்த்திங்கன்னா நம்மளுடைய மசில்ஸ், அதாவது மசில்ஸ் ரொம்ப க்ரோத், அதாவது மசில்ஸ் க்ரோத் நிறையா வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எலும்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அது கூடவே இந்த இந்த வாட்டர், இந்த இந்த கேப்பையோட கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. அந்த வாட்டரை கொஞ்சம் அப்படியுமே இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கேப்பையை கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே கழுவிருங்க. மறுபடியும் அந்த பாத்திரத்தில் அப்படியே அந்த கேப்பையை கொட்டிட்டு மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக அப்படியே வேக வைங்க. இந்த வீடியோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்ம இந்த இந்த கேப்பை வந்து ஒரு ஃபுட்டாக மாற்ற போகிறோம், அப்படியே ஒரு கூழாக மாற்ற போகிறோம். இதை எப்படி நம்ம குக் பண்ணுற போகிறதா நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேக வச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த கேர்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான கேர்டாக இருக்கணும். சுத்தமான கேர்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காட்டின இந்த படத்தில் உள்ள இந்த பச்சை மிளகாய், இந்த சின்ன வெங்காயம், இந்த வறுத்த வத்தல், இதெல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் வறுத்த வத்தல் மட்டும் தான் போடணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு பனானா, இந்த மாதிரி சின்ன சின்ன மாதுளை பழம், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம எவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டே இருக்குது, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லாம் குக் பண்ணிவிட்டு இதோ சரியான பதத்தில் இதோ இந்த மாதிரி கொண்டு வாங்க. நான் அந்த வீ முன்னாடி போய் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக பச்சை மிளகாயும், நான் சொன்ன அந்த சின்ன வெங்காயம், இந்த வத்தல், இதெல்லாம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணுங்க. அது வந்து அதோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதை நம்ம கு நமக்கு அதை குடிக்கும்போது அதை கொஞ்சமாக பச்சை மிளகாய் கடிக்கணும், வ இதில் வெங்காயத்தை கடிக்கலாம், இல்லாட்டி இந்த வத்தல் இதை மாதிரி கொஞ்சமாக நம்ம வாயில் கடிச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதை இந்த மூணு தான் நம்ம சேர்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு தேவையானதை நம்ம அதில் ஃபுட்டு நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். எங்கள்கிட்ட இல்லை அந்த ஃபுட்டு அதெல்லாம் அதிகம் அதிகமாக இல்லை. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்க வச்சு நாங்கள் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி சரியான பதத்துக்கு நீங்கள் அதை எப்படியாச்சும் கொண்டு வரணும். இது வந்து ஈஸியாக வந்தாலும் அதிலே நீங்கள் கொஞ்சமாக வெங்காயத்தை வெட்டி வெட்டி போடணும். நீங்கள் சின்ன வெங்காயம் வெட்டி வெட்டி போடணும். வெட்டி வெட்டி போட்டு முடிச்ச அப்புறமா இதை அப்படியே கொஞ்சமாக நீங்கள் வந்து சாப்பிடணும். வெங்காயத்தை வெங்காயத்தை நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்து சாப்பிடணும். வெங்காயத்தையும் இல்லாட்டி வேறு ஃபுட்டு நீங்கள் ஏதாவது எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சாப்பிடுவாருங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, அதாவது இது வந்து பழகுனவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்குமே. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுக்கும்போது இது வந்து எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக தான் சப்புன்னு தான் தெரியும்.
ஆனால் அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கே இது வந்து ஒரு டேஸ்ட்டை தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதாவது இது உங்களுக்கே பிடிச்சி போயிடும், அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம். நானும் பார்த்தீங்கன்னா கரண்டியெல்லாம் எடுத்துகிட்டேன். கூழ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பார்த்துட்டேன், நல்லா இருக்குமோ நல்லா இருக்குமான்னு பார்த்தேங்க. முதல்ல வாயில் எடுத்து வச்சு பாருங்க, சும்மா செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பிரம்மா சும்மா சொல்ல முடியாது, வாயில் வச்சுங்க வார்த்தை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை எடுத்துங்க, வெங்காயத்தை நம்மளால் திங்க முடியும்னு சொல்லிட்டு அதில் வெங்காயத்தை கீழே வச்சாச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குடிச்சு பார்த்துங்க, மறுபடியும் குடிக்கணும் போல தோணுச்சு எனக்கு. அதனால் என்ன பண்ணுறேன், சும்மா வேறு லெவலுங்க. நான் இதை மறுபடியும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வத்தல் கடிச்சிக்கிட்டேன். வத்தல் கடிச்சு பார்த்துங்க, அதோட நமக்கு செட் ஆகலை. மறுபடியும் கொஞ்சமாக கூழ் எடுத்து ஊற்றிக்கிட்டேனுங்க. நான் கூழை எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். என்னடா அது என்னமோ பல்லில் சிக்கிக்கிச்சு அப்படின்னு பார்த்தேங்க. பார்த்தா வெங்காயம் சிக்கிக்கிச்சுங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ அப்படியே முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கலாம். பாய்.